வீடு எடுத்துக்கங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. அவருக்கு ஃபேமிலி இல்லை, நான் உத்து பார்த்தேன், கல்யாணம் ஆகல. ரைட்டுங்களா சொல்ல வருது? அந்த மாதிரி கேஸுங்களுக்கு தான் அதெல்லாம். குடும்பம்னு ஒண்ணு இருந்தா தலைமுறைன்னு ஒண்ணு வேணும். என்னது? தலை, என் தலைமுறைன்னு ஒண்ணு வாழணும் அப்படி நினைச்சேன்னா உனக்கு சொந்த மண்ணு வேணும். என்னது? உனக்கு சொந்த மண்ணு வேணும். நிறைய பேர் நீங்க சொந்த வீடு வச்சிருக்கிறவங்க ஆபத்துகளிலிருந்து, உயிராபத்துகளிலிருந்து உங்களை காப்பாற்றி கவனிச்சு பாருங்க, உங்களுக்கு தெரியாது. நல்லா அதெல்லாம் சூட்சுமமான விஷயம். மர்மம் முடிச்சு வெளியே ஓப்பனா தெரியாது. அந்த வீடு உங்களுக்கு நல்ல நித்திரையை கொடுத்துருக்கும். அது நல்ல வீடு, ரைட்டுங்களா? நல்ல நித்திரையை கொடுத்துருக்கோம், நல்ல ஐடியாக்களை கொடுத்துருக்கோம், நல்ல அதுக்கப்புறம் தொழிலை கொடுத்துருக்கோம். நீங்க எது செஞ்சாலும் சரிதான். என்னது? வீடு தான் முதல்ல, இருப்பிடம் தான் முதல்ல. என்னது? இருப்பிடம் தான் முதலில். எந்த தொழில் பண்ணாலும் சரிதான். அதுக்கப்புறம் தான் அதுக்குதான் சோறு அங்க, அதுக்கப்புறம் தான் வருது சாருன்ற. நீங்க நாகரிக மனிதனோட முதல் தொடக்கமே அங்கங்க விளைஞ்சதை சாப்பிட்டுக்கிட்டு போனால, அப்ப அவன் கல்யாணம் ஆகி குடும்பத்தோட பொண்டாட்டியோட உட்காரல, அப்படியே போவான். ரைட்டுங்களா? அங்க ஒருத்தோட இருப்பான், இன்னொரு பார்ட்னரோட இருப்பான், அப்படியே மாறிட்டு போய்கிட்டே இருப்பான், போய்கிட்டே இருப்பான், அவளும் போயிட்டு இருப்பான். தாய் வழி சமூகம் அது. அப்படியே அப்படியே கிடைச்சி போயிட்டு இருக்கான். இடம் வந்து ஒரு குடும்பம். இது என் பொண்டாட்டி, இவன் என்னோட ஆளுகைக்கு உட்பட்டவன், இவன் என் பையன், இவன் என் பேரன், இவன் என் தாய் மாமன், இவன் என் சித்தப்பா பெரியப்பா அப்படின்னு இப்ப நம்ம வாழ்றோம்ல. இது என்னைக்கு ஆரம்பிச்சதுன்னா இடத்துல தான் ஆரம்பிச்சது. அதனால இந்த பைசா நோக்குல வாழ்றதை விட்டுறாரு. என்னது? நான் அவருக்கு நான் எழுத்து மூலமா லெட்டர் அனுப்பியிருக்கேன், ரிப்ளை பண்ணல அவரு. அவருக்கு நீங்க சொல்றதுல ஒருத்தனுக்கு வீடு என்பது லீஸுக்கு தான் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. அது நீங்க பைசா நோக்குல சொல்றீங்க, ப்ராஃபிட் நோக்குல சொல்றீங்க. வீடு என்பது அவனுக்கு வாரிசு கொடுக்கும். வீடு மாறினா புள்ள பெற்றிருப்பான். நல்லா அனுபவத்துல கேளுங்க. பிள்ளையே பக்கல லேட்டாச்சு லேட்டாச்சு, வீடு மாறும்போது பிள்ளை பெற்றிருப்பான். வீடு மாறும்போது தொழில் அபிவிருத்தி ஆயிருப்பான். ரைட்டுங்களா? அதெல்லாம் அதிர்வுகள் சம்பந்தப்பட்ட விஷயம். என்னது அதெல்லாம்? என்னது? நம்மளுடைய இடத்தினுடைய மனதினுடைய அதிர்வுகள் சம்பந்தப்பட்ட விஷயம். அதனால இடம் என்பதுதான் வாழ்க்கை. என்னது? இடம் என்பதுதான் வாழ்க்கை. உங்களுக்கான இடம் எது அப்படின்னு நீங்க கண்டுபிடிச்சு போறது இருக்குல்ல, இதுதான் என் இடம்ட்டு. அந்த இடம் தான் உங்களை நீண்ட ஆயுளை கொடுக்கும். என்னது? நீண்ட ஆயுளை கொடுக்கும். அதனாலதான் அந்த ஆர்டர் தப்பு. எந்த ஆர்டரு? உணவு, உடை, இருப்பிடம், அது என்னமோ மூணாவது வச்சிருக்காங்க. இல்ல, அது வந்து அரசோட கடமை. அரசு என்ன நினைக்குதுன்னா, உணவை முதல்ல கொடுத்துடணும், உடைய கொடுத்துடணும், அப்புறம் கடைசியா இருப்பிடத்தை உறுதி பண்ணணும்னு கவர்மெண்ட் ஒரு பாலிசி மேக் பண்றாங்கல்ல, அவங்க பற்றாக்குறையிலிருந்து மேக் பண்றாங்க. என்னது? ஷார்டேஜ்ல இருந்து மேக் பண்றாங்க. அதனால அது வந்து என்னன்னா, ஷார்டேஜ்ல மேக் பண்ணும்போது என்ன நடக்கும்? உணவு, உடை, இருப்பிடம் அப்படின்னு வரும். கடைசியா பாத்துக்கலாம்.
நீங்க உங்க வாழ்க்கைக்கு நீங்க தானே பாலிசி மேக் பண்ணணும். உங்க தனிப்பட்ட நபருடைய வாழ்க்கையை அரசு பண்ணணுமா, நீங்க பண்ணணுமா? நீங்க தானே சார் பண்ணணும் உங்க வாழ்க்கைக்கு. அவங்க வழிகாட்டுவாங்க, ஹெல்ப் பண்ணி விடுவாங்க. நான் பழைய ஸ்கூலுக்கு போய் எங்க அப்பா சேர்த்து விட்டாரு மயிலாப்பூர்ல, பஸ் பாஸ் கொடுத்தாங்க. அரசு அவ்வளவுதான் பண்ணும். போயிட்டு வாப்பான்னு சொன்னாங்க. எங்க அப்பாவுக்கு செலவு மிச்சம் பண்ணி விட்டாங்க, சத்துணவு போட்டாங்க. அரசு அதுதான் செய்யும். அரசு வந்து எனக்காக படிக்குமா? எனக்காக தேர்வு எழுதுமா? அவங்க அரசு, அரசுல இருக்கிறவங்க, மக்கள் அரசுன்றவங்க இது போல ஏதாவது தூக்கி விடுற வேலையை பார்ப்பாங்க. செருப்பு கொடுத்தாங்க, சட்டை கொடுத்தாங்க. அது எண்பதுல பிறந்தவங்களுக்கு அது தெரியும் அனுபவம். பள்ளிக்கூடங்கள்ல போனவங்களுக்கு நமக்கு தெரியும். அரசு அவ்வளவுதான் செய்யும். அரசோட கொள்கை வந்து உங்களோட கொள்கை இல்லை. நீங்க ஆர்டரை மாத்திருங்க. என்னது? அதாவது செல்வ மனநிலை என்பது நம்முடைய பிறப்புரிமை. என்னது? செல்வ மனநிலை பர்த் ரைட்டு. என்னது? பணக்காரனா வாழ்வது, வசதியா வாழ்வது. எங்க அண்ணன் சொல்றாரு வசதியா வாழ்றது, வசதியா வாழ்றது பிறப்புரிமைப்பா. உணவு உடை அடிப்படை உரிமை தான், பிறப்புரிமை கிடையாது. ரைட்டா? அது எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னா ஒரு மண்ணுல. அது முதல்ல நீ தற்காலிகமா ஒரு மண்ணுல போய் உட்காரும் போது, ஒரு இடத்துல போய் உட்காரும் போது, அதனால மண்ணை வணங்கணும், மண்ணை மதிக்கணும். மண்ணு சாதாரண விஷயம் இல்ல. சில மண்ணை ஆளை தூக்கி கவுத்துறோம். நீங்க அது நாங்க ரியல் எஸ்டேட்ல பாக்குறோம் இல்லையா? நீங்க ஆம்ஸ்ட்ராங் படுகொலை தெரியுமா? சென்னையில டிவில எல்லாம் வந்துச்சுல. அவரு என்ன நினைக்கிறாருன்னு தெரியல. அவர் அவர் நானும் புத்திஸ்ட் ஆர்வலராக வேலை இருந்திருக்கிறேன். அவரு ஒரு புத்தர் கோயில் கட்டியிருக்காரு. நேர் எழுத்தாப்புல வீடு கட்டி க ஜல்லி கொட்டும் போது அங்க வெட்டப்பட்டார். ரைட்டுங்களா? வீடு விடாது. என்னது? வீடு விடாது. இப்போ அதெல்லாம் வந்து சூட்சுமமா இருக்கு. அது வந்து அறிவியல் ரீதியா நிரூபிக்க முடியாது. அதனால வகுப்புல நான் அதை சொல்லலை. ரைட்டுங்களா? ஆனா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, உங்களோட நீண்ட ஆயுள், உங்களுடைய உறவு, உங்களுடைய வாரிசு, உங்களுடைய நிம்மதியான தூக்கம், உங்களுடைய அனைத்து இச்சைகள், என்னது அனைத்து இச்சைகள், ஆசா பாச அனைத்து இச்சைகள் எல்லாம் வீட்டுலதான் சார் இருக்கு. என்னது? எல்லாமே வீட்டுலதான் இருக்கு. மண்ணு தான் உங்களுக்கு வாழ்க்கை. அங்கதான் அடுத்து சமைக்க போறீங்க, அங்கதான் நீங்க வந்து துணை துணி போட போறீங்க. ரைட்டுங்களா? ஒரு இடத்துல இருந்துட்டு வெளியே போகணும் சார். ஒரு ஒரு இடத்துல ஓய்வு எடுத்துட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு தூங்கிட்டு, இப்ப எங்க அண்ணன் அக்கிமன் இங்க வந்து உட்காந்துருக்காரு அப்படின்னா ராத்திரி நல்ல நிம்மதியா தூங்கலைன்னா அவருக்கு வர முடியாது. ஒரு தூக்கம் இருக்கணும். ஒரு அது வீடுன்ற ஒரு பாதுகாப்பு. என்னது? உயிர் பாதுகாப்பு. ஞாபகம் வச்சுக்கோங்க. சட்டத்துல மினிஸ்டரே இருந்தாலும் உன் அனுமதி இல்லாம உன் வீட்டுக்குள்ள வரணும் தெரியுமா? நீ உள்ள வான்னு சொல்லனா கலெக்டர் வர முடியாது. அப்ப அது பாதுகாப்பா இல்லையா? ஏதோ லிமிட், தனி மனித சுதந்திரம். அதுக்கு பேர் என்னது? நீ உன் எல்லைக்குள்ள வரக்கூடாது, யாரா இருந்தாலும் வரக்கூடாது. ரைட்டா? நீ சொன்னாதான் உள்ள வரணும். என்னது? நீ சொன்னாதான் உள்ள வரணும். அப்போ அது வீடு எவ்வளவு பெரிய நினைக்கிறீங்க? ஏதோ மேலோட்டமா அப்படியே வாடகைகளை வாழ்றது, அப்படியே மேலோட்டமா ஊர் ஊருக்கு மாறிக்கிறது, மேலோட்டமா நான் யாருன்னு தெரியாதது, எங்க போய் உக்கார்ந்து வாழணும்னு தெரியாதது, என்ன தொழில் பண்ணணும்னு தெரியாது, அப்படியே அதாவது போறாங்கன்னா என்ன அர்த்தம்னா அவங்களுக்கு இன்னும் உலகம் பிடிபடல. என்னது உலகம் பிடிபடல. இங்க இருந்து போகும் பொழுது கண்டிப்பாக என்ன எப்படி வாழ்வீங்க? ராஜபோகத்தோட வாழ்வதற்கான வாழ்க்கை சின்னதா இருந்தாலும் வாழ்க்கையை நீங்க தொடங்குவீங்க நிச்சயமா. அதுக்கான வழி நான் சொல்றேன். அதனால முதல்ல பாயிண்ட மாத்திருங்க. என்னது? இருப்பிடம், உடை, உணவு, உடை, அப்படி மாத்திக்கங்க. ரைட்டா? உணவு, உடை. ஆனா ஆர்டர் மைண்ட்ல செட் ஆயிடுச்சு. பல தலைமுறையா சொல்றாங்க, பல பேர் சொல்றாங்க. இது மூணாவது வச்சிருக்காங்க இல்ல. அதனால வந்து இதுதான் எல்லாமே. என்னது? வயிற்றுல ஈர துணியை கூட கட்டிக்கிட்டு பட்டி இருந்துடலாம். ரைட்டா? சொந்த வீடு இல்லாம அவன் படுற கஷ்டம் இருக்குல்ல. சாவு சாவு வந்தா எடுக்க முடியாது. என்னது? பாடியை தூக்கிட்டு போறான்னு அவன் சொல்றாரு. அஞ்சு பாத்ரூம் இருபது பேர் இருக்கான் எங்க டி நகர்ல. எல்லாரும் சரவணா ஸ்டோர்ல வேலை செய்யறாங்க. பதினஞ்சாயிரம் ரூபாய் வாடகை கொடுக்குறான். ரைட்டுங்களா? நோய் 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 நோய். என்னது? வெளியே அவுட்டர்ல வந்துடுறா, பாத்ரூம் தண்ணி வச்சுக்கூடான்ற முடியல, சீக்கிரம் செத்து போறான். என்னது? அறுபது எண்பது வயசு தொண்ணூறு வயசு வாழ வேண்டியவன் அறுபது வயசுல செத்து போறான் சார். நீண்ட ஆயுளுக்கு வீடு குந்தகமா இருக்குது, வீடு பாதுகாப்பா இருக்கு எல்லாரும். அதனால புரிந்து கொண்டு நீங்க வந்திருக்கிற தொழில், நீங்க இருக்கிற தொழில் இருக்கு இல்லையா, நீங்க சொல்ல போற தொழில் இருக்கு இல்லையா, இது வந்து அவனுக்கு கனவு இல்லத்தை உருவாக்கி கொடுவதற்கு ஒரு இடத்துல எங்கேயோ நம்ம வேலை செய்யறோம். ரைட்டுங்களா? விவசாய நிலமா இருந்தா அது அவனுக்கு தொழில். ரைட்டுங்களா? விவசாயம் சார்ந்து வேலை செய்யற நிலங்களாக இருக்கட்டும், முதலீடு சார்ந்த நில ட்ரேடா இருக்கட்டும், அதெல்லாம் தொழில். அவர்களுக்கு நீங்க வேலை செய்யறீங்க, அவர்களுக்கும் நீங்க வேலை செய்யறீங்க. அங்க புரிஞ்சுக்கோங்க, நிலம்தான் உங்க எதிர்காலம். என்னது? நிலம்தான் எதிர்காலம். சும்மா மேலோட்டமாலாம் வைக்கல, நிலம்தான் உங்க எதிர்காலம். இந்த நாட்டுக்கே நிலம் தான் எதிர்காலம். என்னது? மக்களுக்கு நிலம் தான் எதிர்காலம். நாகரீக மனிதன் முதல்ல ஒரு இடத்துல போய் உக்காந்தா அதுக்கப்புறம் தான் குடும்பம் வந்துச்சு. இல்லாட்டி நிலம் இல்லை வீடு இல்லைன்னா குடும்பம் இல்லை சார். பொம்பளை புள்ள முதல்ல ஊரு இருக்காருன்னு கேட்க தெரியுங்களா? தெரியாதா உங்களுக்கு? உஷார் தெரியல பொம்பளை புள்ள தெரியலம்மா, ஒழுங்கா வீடுக்குதா அவனுக்கு? அப்பதான் கல்யாணம் பண்ணிட்டு வரோம். ரைட்டா சொல்ல வருது. அது வீடு இடம் ரொம்ப முக்கியமானது. உங்க வாழ்க்கை, உங்க ஆயுள், உங்க உங்களோட வம்ச விருத்தி. என்னது? உங்க வம்ச விருத்தி. அதனால அதை புரிஞ்சுக்கோங்க. இப்ப நாம வந்து ரொம்ப ஹை வேல்யூ உள்ள ஒரு பொருள்ல வேலை செய்யறோம். என்னது? ஒரு பொருள்ல வேலை செய்யறோம். இப்ப இதுல இப்ப நாங்க சர்வே ஒர்க் கிளாஸ் எடுப்போம், அது வேற சப்ஜெக்ட். இப்ப ஆவண எழுத்துற சப்ஜெக்ட் எழுதுறோம். இதுல எப்படி எழுதணும்னா முதல்ல நாலு வாக்கியம் எழுத வரணும். என்னது? நாலு வாக்கியம் எழுத வரணும். உங்ககிட்ட இப்ப வெள்ளை பேப்பர் கொடுப்பாங்க. ரைட்டுங்களா? அஞ்சு நிமிஷம் டைமு. நான் என் பேரு, இந்த ஊரு, ரைட்டா, நான் இந்த இப்படி இந்த நிகழ்ச்சி நடந்தது தெரிஞ்சுக்கிட்டேன். Paranjothi Pandian சேனல்ல தெரிஞ்சுக்கிட்டேன், நண்பர் சொன்னாரு, காமன் மேன்ல சொன்ன தெரிஞ்சது, கேம்ப்ல தெரிஞ்சது, ஆர்டிஐ மீட்டிங்ல தெரிஞ்சது, இப்படி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ரைட்டுங்களா சொல்லுறது? நான் இப்படி பஸ் ஏறி கா இது செலவு பண்ணி கார்ல இவ்வளவு செலவு பண்ணி நான் இங்க வந்து சேர்ந்திருக்கேன். இந்த பணம் பெறட்டுறதுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். இது எந்த பணம்?
இங்க கட்டினீங்களா, எப்படி பெரட்டினேன், இல்லை கொஞ்சம் கடன் வாங்கினேன், இல்லை என்கிட்ட இருந்தது நான் வந்துட்டேன் அப்படின்னு ஒரு தொகுத்து எழுதணும். என்னது உங்க பர்சனல் நல்லா தொகுத்து எழுதணும். உங்களுக்கு கருப்பு பேனா ஒன்று எண்பத்தஞ்சு ரூபா, அது இங்கே வச்சிருக்கேன், எடுத்து யாரும் கீழே வச்சிருக்கேன். எண்பத்தஞ்சு ரூபா பேனா ஒன்று உடனே நான் உங்க கையில கொடுத்துருவேன். ஒரு பார்த்துட்டு யார் தொகுத்து எழுதுறாங்கன்ட்டு. பேப்பர் இருக்குங்களா ஐயா? எல்லாருக்கும் டக்கு டக்குன்னு பேப்பரை கொடுங்க. இதுல ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. உங்க டாட்டா எனக்கு கிடைச்சிரும். உங்க மைண்ட்ல நீங்க உங்க பேரு அட்ரஸ் எல்லாம் வாயில சொல்லுவாங்க கிளாஸ்ல, அதெல்லாம் எனக்கு வேணாம், எனக்கு பேப்பர்ல கொடுத்துருங்க.
அறிமுகம்.
நீங்க எழுதுறீங்களான்னு தெரிஞ்சிடும். என்னது கையெழுத்து அழகா இருக்கணும்னு அவசியம் இல்ல. நாலு வார்த்தை உங்களால வந்து தொகுத்து எழுத முடிஞ்சாதான் ஒருத்தனுக்கு நில சிக்கல் இருக்குன்னா அது என்ன சிக்கல்னு கேட்டு அதை நாலு வார்த்தையை சுருக்கி உங்களால எழுத முடியும். அந்த எழுத்து வரணும் சார். என்னது எழுத்து வரணும். எனக்கு தெரிஞ்ச யாருக்கெல்லாம் எழுத்து வருது எழுத்து வரல ஒரு லைனை பார்த்தா தெரிஞ்சிடும். அப்போ என்னால கோச் பண்ண முடியும். என்ன பண்ண முடியும்? உங்களை தரம் பிரிச்சு நான் பிரிச்சு வச்சிருவேன். என்னது தரம் பிரிச்சு வச்சிருவேன். இல்ல உங்ககிட்ட இருக்கிற நோட் இருக்கு இல்லையா, நோட்லயே நீங்க எழுதுங்க. அந்த முத பக்கத்தை எனக்கு பிரிச்சு கொடுத்துருங்க. ஸ்டார்ட் பண்ணலாமே. யாரும் யாரும் பார்க்க தேவையில்ல. உங்க மனசார உங்களுக்கு மைண்ட்ல பட்டதை நாலு வரி தொகுத்து எழுதுங்க. பெரிய கவிஞர் மாதிரியோ பெரிய இலக்கியவாதி மாதிரியோ எழுத வேணாம். ரைட்டா? ஒரு சம்சாரி போல எழுதுங்க, ஒரு குடும்பஸ்தம் போல எழுதுங்க. நீங்க சொந்த வீடு வாங்கிட்டீங்களாண்ணா?
ஆ புரியல.
சொந்த வீடு வாங்கிட்டீங்களா?
ஒத்தி வீட்டில் தான் இருக்கு, வாங்கிடுறேன்.
வாங்கலாம்.
அதுக்கு தான் வழி காட்டிட்டீங்களா?
அடுத்த தலைமுறை அப்பதான் போவோம்.
சூப்பர், வாங்கிடுவேன் தலைவரே,
இல்லாட்டிங்களா? இல்லாட்டி போவாதாண்ணா?
கண்டிப்பா வாங்கிடுவேன்.
வண்டியில் ஏறிட்டாங்க.
ஆகப்பட்டா மதுரையிலேருந்தா ஆ ஆ புளியூரில் மதுரைக்கு வரான்.
நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா புளியங்குடி புளியங்குடியிலேருந்து புளியங்குடியிலேருந்து கேட்பேன். நான் அஞ்சு நிமிஷம் இருடா கேட்டுட்டு.